ஓகே, நான் வந்து ஒரு நிமிஷம். ஓகே, நான் இந்த விழாவுக்கு வரும்போது நான் என்ன நினைச்சேன், பிரமாதமா இருக்கும், பயங்கரமா இருக்கும் அதெல்லாம் நினைச்சேன். ஆனா இது அதுக்கும் மேல. சத்தியமா நான் மெர்சல் ஆயிட்டேன். அப்படி இருந்துச்சு. பாடி பில்டிங்க்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குன்னு நினைக்கிற போது அவங்களாம் ஆக்சுவலி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த கடைசி போஸ்ட் காட்டுற போது இவங்க போட்டோஸே அங்கே வைக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. உங்களோட அன்பு ஆதரவு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதெல்லாம் பார்த்த பிறகு ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டெலி தான், அதெல்லாம் பெருசாகி. Okay, I just want say சில முக்கியமான விஷயங்கள். என் படம் ஐ வந்திருக்கு. அந்த படத்தில் வந்து நான் பாடி பில்டிங் பண்ணேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா எந்த நடிகரும் பாடி பில்டராக ஒரு இது நான் பண்ணல. ஆனால் என்னோட இன்ஸ்பிரேஷன் ஆர்னல்ட் ஸ்வார்ஸ்நெகர் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மோட பாடி பில்டர்ஸ் அவங்க ஒவ்வொருத்தரும் என்னோட இன்ஸ்பிரேஷன். எப்பவுமே உங்களுக்கு தெரியும், நான் வந்து எப்பவுமே ஹெல்த் ஃப்ரீக், எப்பவுமே எக்ஸசைஸ் பண்ணுவேன். எனக்கு முதல்ல தில் படம் படுற போது வில்லிவாக்கர் ராஜ்குமார் என்னை ட்ரெயின் பண்ணாரு. அவர் வந்து மிஸ்டர் தமிழ்நாடா இருந்தார். அவர் ஆக்சிடென்ட் இறந்துட்டார் பாவம். அதுக்கப்புறம் சாமி படம் பாடுற போது சதீஷ், அவர் இப்போவும் அதே ஷேப்ல தான் இருக்காரு. என்னை ரொம்ப ஊக்குவிச்சு அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. அது மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் எனக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது பண்ணாங்க. இந்த படத்துல ஐ பண்ற போது எனக்கு பரத்ராஜ் என் ஃப்ரெண்டு, அவர் வந்து என்னை ட்ரெயின் பண்ணார், என்னை ஹெல்ப் பண்ணார், எல்லாம் பண்ணார். பட் பீமா வந்து பீமா டைம்ல வந்து சாரி ராஜேந்திரன் அப்போ வந்து ஹெல்ப் பண்ணார். அவர் என்னை ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தார். பட் கேளுங்க கேளுங்க, முடிக்கிறேன். ஐல வந்து லிங்கேஷ்னா இருக்கிற போது பரத் என்ன ஹெல்ப் பண்ணார். பட் பாடி பில்டிங் போஸ் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு இந்த பேட்டியில் இந்த மேடையில் இருந்தவங்களே நிறைய பேர், முன்சாமி, குமார், இவங்களாம் ஐயில் நடிச்சவங்க. ஜெயபிரகாஷ், நான் நினச்சிட்டு ஜெயபிரகாஷ் வந்து என்னோட ஜிம்ல ட்ரெயினராக இருந்தார். இவர் எங்கேயோ பார்த்துருக்கேன், ஜெயபிரகாஷ் மாதிரி இருக்காரு நடிச்சிருந்தேன். ஃபென்டாஸ்டிக். 3 பேருமே வந்து எனக்கு ஜட்ஜ் பண்ண முடியல. 3 பேர் அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் குமார், முன்சாமி, அந்த ஹோல் லிஸ்ட். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு யோசிக்கிறது, எப்படி என்ன பண்றது யாருன்னு நினைச்சு. உடனே இருங்க முடிச்சுக்கிறேன். ஐல வந்து இவங்கெல்லாம் இருந்தாங்க. பட் ஐல வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது காமராஜ். அவர் வந்து இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு ஆக்சுவலி ஆர்மியில இருக்காரு, ஆனா குழந்தை. நான் கேட்பேன், என்ன சண்டையெல்லாம் போடுவீங்களா, அடிப்பீங்களா? ஐயோ சார், சண்டை வந்தா கட்டி பிடிச்சிக்குவேன் அப்படின்னு. இவர் கமல் சார் படம், அந்த படம் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்னன்னா இவர் வந்து ஃபுல்லா படம் பண்ற போது, அந்த போசிங் பண்ற போது உங்களுக்குலாம் ரொம்ப பார்க்கறதுக்கு உங்களுக்கே தெரிஞ்சது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஒவ்வொரு போஸ்ட் பண்ற போதும், ஒவ்வொரு போஸ்ட் பண்ற போது ஒரு 100 மீட்டர் ரன்னிங் வந்து ஒரு 2 தடவை பண்ணா எப்படி இருக்கும், நமக்கு எவ்வளோ டயர்டா இருக்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா அவங்க ஒரு 2-3 நாள் தண்ணியே குடிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி, இந்த லாஸ்ட் 2 months அவ்வளோ ட்ரெயின் பண்ணி, ஏன்னா நான் அங்கே இருந்தேன், எனக்கு தெரியும். நான் வந்து அவங்க அளவுக்கு பண்ணல, இருந்தாலும் எனக்கு என்ன கஷ்டமா இருந்துச்சுன்னா, எங்க எல்லாருக்கும் எங்களுக்கெல்லாம் இவங்க இப்போ பண்ணது வந்து நாங்கள் ஃபுல் டே பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஷூட்டிங் வந்து ஒரு ஷாட் பிறகு ஒரு ஷாட் பிறகு அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். நான் மயக்கம்லாம் அடிச்சு வந்துட்டு அந்த அளவு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்க அவங்களுக்கும் எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஒரு பெரிய கைத்தட்டல் நீங்கள் கொடுக்கணும். அவங்க வந்து எல்லாருமே அது நமக்கு தெரியுது, உடம்பு அழகா இருக்கு, எல்லாம் இருக்கு, பட் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி அந்த இது பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். எனக்கு என்ன கேட்டீங்கன்னா, அவங்க உட்காரும் போது எனக்கு ரொம்ப ஐயோ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு என்னன்னா அவங்க எல்லாருமே வின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். உங்க எல்லாருமே அவங்க இம்ப்ரெஸ் பண்ணாங்க, அதே ஜெயிச்ச மாதிரி தான். அண்ட் சங்கர் சார் மட்டும் சொல்லணும்னா, இன்னைக்கு நீங்க இப்ப பண்றது இந்த ஸ்டேஜ்ல அந்த 2 பேர் ஹெல்ப் பண்ண இருந்தது, இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருமே அப்படிதான் சினிமாலையும் ஐல நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த இதை டீட்டெயிலாக அப்படியே சினிமால காமிச்சாரு. Hats off to. And எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் வந்து இந்த Bodybuilding competition நானும் சீஃப் கெஸ்டாக வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் லிங்கேசனா வந்திருக்கேன்னா அது சங்கர் சாருக்கு தான் thank you சொல்லணும். Thank you very much Shankar sir. And உங்க எல்லாருக்குமே நன்றி. I won't say anymore. Thank you very much. Thank you. Okay, winner, champion of champion, Kotturpuram Lingesan. ஜிம்ல ஒவ்வொரு தடவையும் ஒரு சாம்பியன்ஷிப்போட வரும்போது நான் கிண்டல் பண்ணுவேன். இன்னைக்கு என் கையில அவர் கொடுக்க போறேன். V Jayaprakash, champion of champion.